அத்தனையும் பொய் வாக்குறுதி. அதோட அரசு ஊழியர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று பல அறிவிப்பு கொடுத்தாங்க. படித்தவர்களையும் ஏமாத்தினாங்க, படிக்காத மக்களையும் ஏமாத்த ஒரே கட்சி திமுக கட்சி ஒண்ணுதான். அந்த அரசு ஊழியர்கள் நம்பினாங்க. ஆஹா, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு அந்த அறிவிப்புக்கு இணங்க திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றுவேன்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் வாயே திறக்கல. ஆகவே அரசு அதிகாரி எண்ணி பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். AIADMK ஆட்சி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு எந்த குறைபாடும் இல்லாமல் நாங்கள் பார்த்து கொண்டோம். ஏழாவது சம்பள ஊதிய குழு உரிய நேரத்தில் உயர்த்தி கொடுத்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். கொரோனா காலம் ஒரு வருடம் ஆசிரியர்களும் சரி அரசு ஊழியர்களும் சரி அந்த கொரோனா காலத்தில் பணிக்கு செல்ல வேண்டாம், முழு சம்பளத்தையும் வழங்கிய ஒரே அரசாங்கம் AIADMK அரசாங்கம். கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா அங்கெல்லாம் பணிக்கு வராத காலத்தில் ஒரு 30-35% சம்பளத்தில் பிடித்தம் செஞ்சாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு, அம்மாவுடைய அரசு, ஆசிரியர்களுக்கும் சரி அரசு ஊழியர்களுக்கும் சரி ஒரு ரூபா கூட சம்பளத்தை பிடிக்காமல் முழு சம்பளத்தை அரசு ஊழியர்களுக்கு வழங்கிய ஒரே அரசாங்கம் AIADMK அரசு. அது மட்டுமல்ல, அந்த காலகட்டத்தில் கொரோனா காலகட்டத்தில் நீங்கள் பள்ளிக்கு வர வேண்டியதில்லை என்று அவர்களுக்கு வீட்டிலே இருந்து ஓய்வு எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கி தந்தோம். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு 3-4 மாதம் இந்த கொரோனா அப்படியே கண்டினியூ, அந்த கொரோனா இருந்தது. அந்த காலகட்டத்தில் ஆசிரியர்கள்லாம் பள்ளிக்கு வர வேண்டும். அந்த பள்ளியில் பள்ளிக்கூடத்தில் இருக்க மாணவர்கள் இல்லை, ஆனால் ஆசிரியர்கள் மட்டும் பள்ளியில் வந்து அங்கேயே தங்கி இருக்க வேண்டும். அந்த 4 மாத காலத்தில் பள்ளியிலே மாணவர் இல்லாமல் மன உளைச்சலுக்கு ஆசிரியர்கள் ஆனார்கள். இதுதான் அரசு ஊழியர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள வித்தியாசம்.